ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி வறுவல் பார்க்கலாம். இந்த கீ ரைஸ்க்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் மூணு போட்டுக்கோங்க. நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டு நல்லா சாட்டே பண்ணுங்கள். நல்லா வணக்கட்டும். கொஞ்ச நேரம் நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா தக்காளி, ஒரே ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியை எடுத்து நல்லா அறுத்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா புழிஞ்சு விட்டிங்கன்னா அந்த சீக்கிரமாக நல்லா குக் ஆகும் தக்காளி. நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம மீதி பொருட்கள்லாம் ஆட் பண்ணலாம். நம்ம இது வந்து குக்கரில் தான் செஞ்சு விசில் விட போகிறோம். சிம் சிம்பிளாகவும் இருக்கும், குயிக்காக டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு அரை கிலோ ச அரை கிலோ கம்மியாக தான் ஆட் பண்ண போகிறேன் நாட்டுக்கோழி. ஸோ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இன்னும் வேணும்னா கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் வணங்குறதுக்காக. இப்போ நான் வந்து பாருங்கள் நாட்டுக்கோழி ஆட் பண்ணிக்கிறேன். கழுவி ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ நாட்டுக்கோழி போட்டு நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வணங்குங்க. நல்லா வணங்கட்டும், அந்த நல்லா மிக்ஸ் ஆகட்டும், நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா மீதி மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாமா? மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மிளகாய் தூள் நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தனியாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் குழம்பு நமக்கு கிடைக்கும். அடுத்து சிக்கன் தூள் இன்ஸ்டன்ட், அதாவது ச நீங்கள் சக்தி இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா ஆச்சி இருந்தாலும் ஓகே. சிக்கன் தூள் வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கிரேவி வரும். நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பத்தலைன்னு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நான் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தே கால் மூடி தேங்காவை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரை முக்க நீங்கள் தேங்காய் வேணும்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி தேங்காய் வே நீங்கள் குழம்புன்னு கொஞ்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் சும்மா ஒரு பத்து பில்லை போட்டு அரைச்சி நைஸாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது தண்ணி உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு இன்னும் வேணும்னா, இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் காரம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா போட்டுட்டு தண்ணி வந்து கம்மியாக தான் விட போகிறேன். ஏன்னா நான் சாதத்துக்கு நல்லா கெட்டியாக செய்ய போகிறேன். தண்ணியை கம்மியாக விட்டு கரெக்டாக ஒரு நாலு விசில் நீங்கள் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆகிடும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கும். கீ சாதம் அப்படி இல்லை நார்மல் ரைஸுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நாட்டுக்கோழி செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ந நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அது ஒரு டிப்ஸு. அப்போ தான் கொஞ்சம் அந்த ஹீட்டு குறைக்கும் இது. ஸோ அதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.